விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் 17ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல மாலை 4:38 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி பிற்பகல் 1:06 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திருதியை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 4:38 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:38 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறது. சிவ ஆலயங்கள்ல வில்வம், திருநீறு போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்யறது. அவரை 3 முறை நிதானமாக நந்தியுடன் இணைந்து வலம் வருவது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்து. சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாசுபதம் அஸ்திரம் வழங்கின காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறது. இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கு. இப்படி சந்திரன் கேட்டை மூலம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணே அப்படின்னு நீங்க கேட்டுட்டீங்கன்னா அவங்க மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. முடியாது, வரமாட்டேன், தரமாட்டேன், வைக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், என்னது நான் சொல்லி இது நடக்கலையா, நான் கேட்டு இது தரலையா, நான் கேட்டு இதை செய்யலையா அப்படின்னு இந்த கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். அதான் நீ கேட்டால் நான் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கேட்டால் மாட்டேன் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். கணக்கு வழக்கு இடிக்குது, வரவு செலவு சமாளிக்க முடியல, பணம் பத்தலை அப்படிங்கிற விஷயம். இந்த பத்தலை அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் அசதி, கைகால் குடைச்சல் பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு பெரிய காரிய தடை அப்படிங்கிறது இருக்கும். சேர்ந்து போகலாம், சேர்ந்து செய்யலாம், சேர்ந்து பண்ணலாம், சேர்ந்தே அப்படின்னு பேசுவாங்க. ஆனா சேர மாட்டாங்க. இந்த கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சேரமாட்டேன், வரமாட்டேன், வைக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற வாத விவாதங்களுக்கு உள்ளாக வேண்டிய அமைப்பு மாலை நேரத்துல ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. மாமனன் மைத்துனன் உறவுல சின்ன சின்ன விரிசல்கள், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், புரிதலின்மை, ஒரு ஈகோ கிளாஷ், நம்ம எப்பேற்பட்ட ஆளு அப்படின்னு கொஞ்சம் அந்த ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது வெறும் ஈகோ தாங்க, வரட்டு கௌரவம் தாங்க, இதுக்கு தான் இந்த பாடு அப்படின்னு ஒரு சண்டையும் சச்சரவையும் சமாதானம் செய்யலாமா வேணாமாங்கிற இரு மனதாகவே இருக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சுப செய்திக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, நம்பிக்கை நாணயம் கைராசி பெரிய அளவுக்கு பளிச்சிட வேண்டிய தருணம். வண்ணமயமான தருணம் அப்படிங்கிறது வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன், நல்ல டார்க் ஸ்பிளாஷி கலர் அப்படிங்கிறது இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள், அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அப்போ எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படிங்கிற மாதிரி நீங்க எழுதுறதோ, நீங்க சொல்றதோ, நீங்க செய்யறதோ இந்த காரியம் பூரா இன்னைக்கு எல்லோராலையும் உற்று நோக்கப்படும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை கூட்டத்திலையும் நம்ம ஆளை தனியா கண்டுபிடிப்போம்ல. அப்போ கூட்டத்தோட கோவிந்தா போட்டாலும் நம்ம கப்புன்னு பிடிச்சி இது வந்து நல்ல கோவிந்தா இல்லை, இது கெட்ட கோவிந்தா அப்படின்னு எப்படி தொக்கா தூக்குறோமோ அந்த மாதிரி தொக்கா தூக்க வேண்டிய தருணம். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்குறதும், எதிரிகிட்ட பயங்கர சண்டை சச்சரவு, இந்த நியாய விலைக்கடை, நியாய விலைக்கடை, ஆமா சார் ஒரே அநியாய விலைக்கடையா இருக்கு அப்படின்னு, இது என்னது இவ்வளோ அநியாயமா இருக்கே அப்படின்னு இந்த அதர்மத்தை பார்த்தா பொங்குறதும் அநியாயத்தை பார்த்தா தட்டி கேட்கறதுமாவே இருந்துட்டு, இதெல்லாம் தட்டி கேட்டுட்டோம்னா நம்மளை நல்லவன்னு யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மிகப்பெரிய விமர்சனங்களை கடந்து வர வேண்டிய தருணம். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த டல்லடிக்கிற வஸ்திரம் அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் வண்ணமயமான தருணங்கள் அப்படிங்கிறது இருக்காது. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் கூட பெரிய பாதிப்பு தர வேண்டிய நிலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி வேற கெடுத்துக்காம இருந்தா அது நல்லது. கொஞ்சம் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி, உங்களை பத்தின விமர்சனங்களை முழுசா வைப்பதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பூஜை, புனஸ்காரங்கள், வழிபாடு, பிரார்த்தனை, எம்பெருமான் சிவபெருமானை நமஸ்காரம் பண்ண வேண்டிய தருணம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக. ஆமா சார், ஆமா சார், ஒரே பெருமான் தான் சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பெரிய மனிதனோட அறிமுகங்கள், சந்திப்புகள், பிள்ளைகள் விதத்தை நிறைய நம்பிக்கை தரக்கூடிய தருணம். அதுவும் இந்த குழந்தைங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு போற அழகே அழகு அப்படின்னு சார் ஆல்மோஸ்ட் பாருங்க எல்லாம் பேக் டு நார்மல் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களாக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் அப்படிங்கிறது மட்டும் கூடாது. குழந்தைகளை குழந்தைகளாவே பாவிக்கணும், நமக்கு எதிரியா பாவிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், புராதாரணமான விஷயங்கள், இதிகாசங்கள், வரலாற்று சின்னங்கள், வரலாற்று சுவடுகள். ஆமா சார், ஆமா சார், இந்த வரலாற்று சின்னம்லாம் இன்னைக்கு தான் கண்ணில் பார்க்குற நட்சத்திரத்தோட பெருமை என்ன, வான்வெளி மண்டலத்தோட அருமை என்ன, அதே மாதிரி இந்த வான்வெளி மண்டலம் வானியல் சாஸ்திரம் சொல்வது என்ன என்ன அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூட நீங்க சந்தோஷம்தான் பண்ணலாம், சௌக்கியம்லாம் விசாரிக்கலாம், நன்மை அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்து விடாது கருப்பு சார், தூக்கம் வரல சார், முழிச்சுக்கிட்டேன், நடுராத்திரில முழிச்சுக்கிட்டேன், இந்த விடிய காத்தால முழிச்சுக்கிட்டேன், நேரம் கெட்ட நேரம், தூக்கம் கெட்ட தூக்கம், இந்த விவஸ்தை கெட்ட விவஸ்தை அப்படின்னு விவஸ்தை கெட்ட தருணம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இந்த இங்கீதம் இங்கீதம் அதாங்க சங்கீதம், சங்கீதத்துக்கு பக்கமா அந்த இங்கீதம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதவங்க கிட்ட நம்ம என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு அப்படின்னு ஒரு பயம் அப்படிங்கிறது உங்களை தழுவுவதற்கான தருணங்கள். அதே மாதிரி இந்த விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், டச்சு விட்டு போச்சு, இருந்தாலும் கொஞ்சம் டச் எடுத்துக்கிறேன், நீண்ட நாள் சிநேகிதர், நீண்ட நாள் நண்பர், நீண்ட நாள் நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது கொஞ்சம் பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆமா, அந்த பின்னாடி பாருங்களேன், நிழலாட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்து வச்ச காரியத்துல கவனம்ங்கிறது பெரிய அளவுக்கு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். வித்தை, வாகனம், சுபங்கள், அதே மாதிரி இந்த கட்ட வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டி அதெல்லாம் இல்லை, நல்லா அழகா புது வண்டி அப்படிங்கிறது இந்த ஓலா, உபேரு, அப்புறம் இந்த ரேப்பிடோ அதெல்லாம் போடுறப்ப நல்ல ஸ்பெஷலா பிரத்யேகமான ஏற்பாடு, பிரத்யேகமான வரவேற்பு அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கறதுக்கான தருணம் உண்டு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் திருப்தி தர வேண்டிய நிலை. சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன இடைவெளி அப்படிங்கிறது இன்னைக்கு வந்தே தான் தீரும். இது என்ன கேப்பு, இதுதான் எனக்கு வைக்க போற ஆப்பா அப்படின்னு இந்த கேப்பை பத்தி பேசுற தருணம் சகோதர சகோதரி உறவுல கண்டிப்பாக வரவுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் உண்டு. உடன் பிறந்த பிறப்ப ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு தான் கூப்பிட்டாகணும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி பங்காளி, இந்த பங்காளி சண்டை அப்படிங்கிறது வந்து அப்போ செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், அளந்து பேசுறதும் அளந்து சொல்றதும் அளந்து பார்க்கிறதும் அளந்து காரியங்கள் செய்துக்கிறதும் நன்மை தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்கள். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படிம்பாங்க. அப்போ ஹிடன் காஸ்ட்டு, ஹிடன் கண்டிஷன், மறைமுகமான இருக்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த வண்ணமயமான தருணங்கள் அப்படிங்கிறதும் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பெரிய மனிதருடைய அறிமுகங்கள், குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மாலை நேரத்துல கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள். அதே மாதிரி இந்த காசு கொடுத்தா ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நமக்கு வந்துடும். ஆனா நம்ம நண்பரோ நம்ம அன்புக்குரியவங்களோ நம்ம அக்கம் பக்கத்தினரோட அதை வாங்கி கொடுக்குறப்ப அதுல இருக்க ஒரு சந்தோஷம் இருக்கு, அடடடடா அப்படின்னு இப்படி நம்மை திகைப்பில் ஆழ்த்த வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் முழுதுமே காணப்படும். மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி உண்டு. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை எனக்கும் சந்தோஷமான செய்தி உண்டு தானே, நிச்சயமா சந்தோஷமான செய்தி உண்டு. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, மோத்தி லட்டு தின்ன ஆசையா, திருப்பதி லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு. அப்போ இனிப்பு பொருள், பிரசாதங்கள், நீங்க மனதுல விரும்பக்கூடிய இனிப்பு பொருள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான ஒரு தருணம். மலர்கள், மாலைகள், பழங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். கோவில் வழிபாடு, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பலம் சேர்க்க வேண்டிய அமைப்பு. கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, சந்திரனோட வருகை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு. நண்பர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதிகளுக்குள்ள நல்ல புரிதல், நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துட்டு. வண்ணமயமான தருணம் அப்படிங்கிறது தனுசு ராசினியர்களுக்கு மாலை பொழுதுல உண்டு. அப்ப என்ன அர்த்தம்னா மாலை நேரம் வரைக்கும் கொஞ்சம் லோல் அப்படிங்கிறது இருக்கும், அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். Sir upstair sir, sir downstair sir, ஒரே ஏறுறேன் இறங்குறேன் சார், ஓடுறேன் ஒடியாடுறேன் சார், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனால் மாலை நேரத்துக்கு அப்புறமேல் சந்திர பொழுது வந்தோடனே அந்த சந்திரன் உதிக்கும் பொழுது நிறைய சந்தோஷமான தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன கல்லு பெத்த லாபமாங்கிற கேள்விதான். என்ன ரொம்ப சின்னதா இருக்கே சைஸு அப்படின்னு. இந்த ஸ்நாக்ஸோட சைஸ் சின்னதா இருக்கு, ஸ்வீட்ஸோட சைஸ்லாம் சின்னதா இருக்கு, ஒரே காஸ்ட் கட்டிங்கா இருக்கு சார், இந்த காஸ்ட்டை கட் பண்றாங்க அப்படின்னு. இந்த அநியாய விலைக்கடை, நியாய விலைக்கடை, இதுக்கான வித்தியாசம் என்ன, எந்த பொருள் விலை உயர்ந்திருக்கு, எந்த பொருள் விலை குறைந்திருக்கு, நமக்கே தெரியாம விலை வைக்கிறாங்க சார் அப்படின்னு. நம்ம எப்பேற்பட்ட ஆளு, நம்ம புல்லுகளை பூந்து பார்க்குற ஆளு, நமக்கே இப்படி இவங்கெல்லாம் விலை சொன்னாங்கன்னா இப்போ அநியாயமா விலை சொல்ற ஒருவரை கடந்து வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவங்க கிட்ட ஒரு கன்சல்டிங் எடுக்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக வந்து அந்த சேவை நிறுவனத்துல இருக்கிறவருக்கு ஒரு ஃபீஸ் அப்படிங்கிறதையும் கொடுக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீண்ட வரிசையில காத்திருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது. ஆனா காத்திருந்தாலும் நிறைய கை நிறைய பலன் வருதே. அப்போ ATM withdrawals, banking transaction, financial transactions, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், அப்புறம் இந்த பொருட்கள் வாங்குறதுக்காக காத்திருக்கிறது, பில் போடுறதுக்காக காத்திருக்கிறது, ஆமா சார் ஆமா சார் I am waiting அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆமா, யாகு யாகு பண்ணி பார்த்தேன் காணோம், கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் காணோம் அப்படின்னு, இது காணமே அப்படின்னு தேடி போய் பொருளை வாங்க வேண்டிய தருணங்கள். அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் போகிறது, மருந்து, மல்லிகை, மாத்திரை, இந்த பொருட்களுக்கான ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்படும். வாகனம் நிறுத்துறதுல மிகுந்த கவனம் அப்படிங்கிறது வேணும். கிடைச்ச இடத்துல நிறுத்திட்டு போகக்கூடாது. கொஞ்சம் தள்ளி போய் நிறுத்தினாலும் சேஃபாக நிறுத்திட்டு வர்றது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி வாகனத்துல காத்திருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கூட கும்பராசி நேயர்களுக்காக வந்துடலாம். வாகனத்துக்கான விரயம் பின்தொடரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த திரவ பொருள், ஆமா சார் ஆமா சார், என்ன அட இன்னும் வறுத்தே எடுக்கலையா, அதுக்குள்ள என்ன கேட்குறாங்க, வண்டி வேற ஓட மாட்டேங்குதான் என்ன கேட்குறாங்க, என்ன பத்தல, இந்த கச்சா என்ன கச்சா என்ன அதுவும் என்ன தானே, அப்ப என்ன என்ன அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் இன்னும் வறுக்கவே இல்லையா, அதுக்குள்ள என்ன கேட்குறாங்க அப்படின்னு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதற்கான பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். மனதுல இந்த ரகசியங்களை தேக்கி வைக்கிறதுக்கு மீனராசி நேயர்கள் கொஞ்சம் கத்துக்கணும். டபார்னு சொல்லிவிடாதீங்க, தேங்காயை போட்டு உடச்சிடாதீங்க. கொஞ்சம் ரகசியம் ரகசியமாகவே இருப்பது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாம் தொடர்ந்து இருந்தாலுமே கொஞ்சம் தேதி பிறக்கும் பொழுது இதற்கான கொஞ்சம் ரீஃபில் பண்ணிக்கிறது, அதே மாதிரி கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணிக்கிறது, கொஞ்சம் இந்த இது பேலன்ஸ் முடிஞ்சு போச்சா இதை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிறது அப்படின்னு உங்களை நீங்களே அப்டேட் செய்து கொள்ளக்கூடிய தருணங்கள் கூட இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.